Hi friends, welcome to our simple cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா ஆட்டு ஈரல் குழம்பு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துடலாமா? அரை கிலோ ஆட்டு ஈரல் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு 50 கிராம் வெங்காயத்தை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்குறையாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்து அரை கிலோ ஈரலுக்கு ஒரு தக்காளி எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை கிலோ ஆட்டு ஈரலுக்கு 2 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எடுத்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சம் மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை ஆட்டு ஈரலுக்கு தேவையான ஒரு கிண்ணம் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான தாளிப்புக்கு தேவையான கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். நான் காரத்துக்கு வீட்டு மசால் பொடியை தான் யூஸ் பண்ண போகிறேன். லாஸ்ட்டாக தாளிப்புக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் ஆட்டு ஈரலை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். அது கூட நம்ம மிக்சி சாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு வைக்கிறதுனால ஈரல் வந்து சாஃப்டாகவே இருக்கும். நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சோம்னா அது லப்பர் மாதிரி ஹார்டாக மாறிடும். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க கரம் மசாலா, மல்லித்தூளையும் சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை இதுக்குள்ளே பச்சையாகவே போட்டு நம்ம பிசைஞ்சிரும். இது கூட மல்லித்தழையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது இதுக்கு தேவையான எண்ணெயை நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு நல்லா ஒன்று போல் பிசைஞ்சு விட்டுக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு வைக்கும்போது அதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இது பிசைஞ்சிட்டே இருக்கும்போது இதுக்கு தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 1/4 கிலோவுக்கு 2 ஸ்பூன் வீட்டு மசாலா பொடி போடுவேன். இப்போது அரை கிலோன்றனா நான் 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். 4 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம் ஒன்று போல். இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈரல்லையும் மசாலா நல்லா பிடிச்சிருக்கும். அது வெந்து வரும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா உப்பை ஒன்று போல் பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சு ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சுருங்க. இப்போது 2 நிமிஷம் ஈரல் நல்லாவே மசாலாவோட நல்லா ஒன்று போல் ஊறி வந்திருக்கு. இதுக்கப்புறம் நம்ம குக்கரில் மாற்றி விசில் விட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்க தேங்காயும் இதோட ஆட் பண்ணிவிட்டு கலக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டாச்சு. நம்ம இதை ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். இப்போது நம்ம தேங்காயை ஊற்றி கிளறி நல்லா ஒன்று போல் வச்சாச்சு. இதை குக்கரில் விட்டு நான் 2 விசில் தான் விட்டுக்க போகிறேன். 2 விசில் வந்ததும் நம்ம அடுத்து தாளிப்பு விட்டுக்கலாம். இப்போது நமக்கு ஈரல் வந்து 2 விசில் வந்து வெந்துருச்சு. இந்த விசில் போகிறதுக்குள்ள நம்ம அடுத்து குழம்புக்கான தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இந்த கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்க மீத நல்லெண்ணெயை இதில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சிச்சு. இது கூட 2 சோம்பு, அடுத்து பிரிஞ்சி இலையை போட்டுக்கலாம். இது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். புதினா மல்லியும் சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இதன் தாளிப்பை நம்ம வந்து குழம்போட சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சுன்னா ஈரல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ விசில் நல்லா வந்துருச்சு. நம்ம தாளிப்பு இது கூட சேர்த்துக்கலாம்.
சுவையான ஆட்டு ஈரல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.